நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா 2024-25 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். அது உங்க ராசியான கடக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா, இந்த 2024ஆம் ஆண்டு மே மாசம் 1ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்குது. இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா, மேச ராசியில இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வருது. இந்த பெயர்ச்சி உங்க ராசியான கடக ராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னம்னா, 11ஆம் வீட்டுக்கு குரு பகவான் வராரு. இது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விதமான லாபத்தையும் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் 11ல குரு வரது. தொழில் பண்றவங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை தரும். அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கும் வேலையில நல்ல ஒரு இன்கிரிமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் விவாகரத்தாகி ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் 11ஆம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறது. இப்போ இந்த கடக ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. இது கொஞ்சம் சிரமங்களையும் கஷ்டங்களையும் தரக்கூடிய ஒரு நிலை தான். இந்த டைம்ல குருவானது ரொம்பவுமே சாதகமாக 11ஆம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலான விஷயம் இந்த குரு பெயர்ச்சி தான். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களோட பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிரும். இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி நல்ல ஒரு பொருளாதாரமும் நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செய்யும். சகோதர இடத்துல, அதாவது மூத்த சகோதர இடத்துல நல்ல ஒரு ஒத்துமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்திலையும் சரி தொழில் வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் 11ஆம் வீட்டில் குரு இருக்கிறது. பொதுவாக குரு பகவான் நிற்கிற இடங்களை விட பார்க்கிற இடங்களுக்கு பலம் ஜாஸ்தி. இப்போ உங்க ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் வீடான கன்னி வீட்டை பார்க்கும் 5ஆம் பார்வையாக. இந்த கன்னி வீட்டை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரும். நீங்க 1க்கு 2 தாட்டி முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிறதே இல்லை. ஒரே டைம்ல நீங்க ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடையும். இவ்வளவு நாள் அஷ்டம சனினால நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க, சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க, காரிய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த தடைகள் எல்லாமே நீங்கி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 5ஆம் வீடான விருச்சிக வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது உங்களுடைய குழந்தைகள் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக அமையும். மேல் படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது +2 முடிச்சுட்டு டிகிரி படிக்கிறவங்களுக்கு எல்லாமே படிப்புல ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரி எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் இந்த குரு பகவான். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஏழாம் வீடான மகர வீட்டையும் இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. பொதுவாக ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்த்ததுன்னா திருமணங்கள் கைகூடும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த ஏழாம் வீட்டை குரு பார்க்கக்கூடிய ஒரு நிலையை வந்து நம்ம ஒரு 50% குருபலமாக எடுத்துக்கலாம். அதனால திருமணங்கள் நடக்கிறதுக்கான நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி கூட்டு சேர்ந்து தொழில் பண்றவங்களுக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். துணை இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு சந்தோஷமான நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சியானது கடக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தி இந்த அஷ்டம சனியுடைய கஷ்டங்கள்லிருந்து உங்களைய நல்லபடியாக மாற்றி நல்ல ஒரு வாழ்க்கைக்கு உங்களுக்கு வழிகாட்டியாக இந்த குரு பகவான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் வேண்டியதில்லை. இதெல்லாமே வந்து ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன், கடக ராசிக்கு சொல்லக்கூடிய பலன். நீங்க உங்க ஜாதக ரீதியான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.